ஒரு பதம் இந்த நாட்டில் பயன்படுத்தப்படுது உலகத்துல. டீப் ஸ்டேட்னா இப்ப தமிழ்நாடு இருக்குல்லங்க, இங்க டீப் ஸ்டேட் உருவாக்கணும்னு முயற்சி பண்ணுவோம். எப்படி தெரியுமா? இந்த தமிழக அரசு சொல்றதை கேட்கறது இல்லை. இந்த அரசாங்கத்துக்கு விரோதமாக இன்னொரு கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றது நிழல் அரசுன்னு வச்சுக்கோங்க. அந்த டீப் ஸ்டேட் தான் இப்ப வங்காளதேச கை வச்சிருக்கு. சிலோன்ல அந்த முயற்சி நடந்துச்சு. இப்ப பல நாடுகள்ல இது மாதிரி முறியடிக்கிற காரணம் இந்த டீப் ஸ்டேட் தான். அந்த டீப் ஸ்டேட்டுடைய வடிவம் தான் இப்ப வந்த பிறகு மறைமுகமாக அது மதசார்பற்ற நாடு, நம்மள மாதிரி பங்களாதேஷ் மதசார்பற்ற நாடு. அந்த மதசார்பற்ற நாடு யாருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்? இங்க இருக்கிற பெரும்பான்மை யாருக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கோம்? இந்த திருவிழா அத்தனை பேர் இருக்க சிறுபான்மைகளை யார் பாதுகாப்பு கொடுத்துருக்கோம்? இப்ப அத்தனை வியாபாரத்துக்கு யார் வாங்குறோம்? இவெல்லாம் இந்த நலமா இருக்கிறதுக்கு யாரு காரணம்? இந்துக்கள் காரணம். ஆனா அங்க நீ பாதுகாப்பு கொடுக்கணுமா வேண்டாமா இந்துக்களுக்கு? இந்த நிலைமை நீ நினைக்கிறியே, இந்த நிலைமை எல்லா நாடுகளையும் எல்லா பெரும்பான்மை நினைச்சா என்ன ஆகும்? இந்துக்கள் ரத்தத்துல ஓடாது. ஆனா இங்க இருக்கிற அரசியல்வாதி அத்தனை பேர் சேர்ந்துட்டு அதுக்கு குரல் கொடுக்காம இருக்கிறாங்க. என்ன ஓட்டு, எதுக்கு ஓட்டு அரசியல்? தமிழர் அங்க தமிழர் இருக்கான் சிலோன்ல, மலைவாழ் தமிழர்கள் நம்மளோட இணைஞ்சவங்க. ஆனா அங்க இருக்கிற மத்த தமிழர்கள் பூர்வீக தமிழர்கள். அந்த தமிழை வந்து நம்ம நாட்டை ஏத்துக்கிறது இல்லை. அவங்க சிலோன்ல இருக்கக்கூடியவங்க, அவங்க தான் நம்ம மீனவர்களை பிடிக்க சொல்லி சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் அவங்க தமிழ் பேசக்கூடிய இந்துக்கள். அந்த இந்துக்கள் பாதிக்கப்படும் போது நாம வீடு கட்டி கொடுக்கிறோம், நாம எல்லா விதமான சலுகையும் செய்யறோம். இந்த அரசாங்கம் எத்தனை வீடு கட்டி கொடுத்திருக்கு? இந்த நாட்டில் எத்தனை பேர் வேலை பார்த்துட்டு இருக்கோம்? ஆர் எஸ் எஸ் வேலை பார்க்குது, பாரதிய ஜனதா கட்சி வேலை பார்க்குது. ஏன்? அவன் அந்த நாட்டில் இருந்தாலும் கூட அவன் தமிழ் பேசக்கூடிய இந்துக்கள். அதே மாதிரிதான் வங்காளத்தில் இருந்தாலும் அவன் எந்த மொழி பேசக்கூடிய அவன் இந்துக்கள். ஆனா நம்முடைய கண்ணோட்டம் என்னன்னா, அந்தந்த நாட்டுல குடிமக்களை அங்க இருக்கிறவங்க பெரும்பான்மை பாதுகாக்கணும். அதை பாதுகாக்கலைன்னா அவன் என்ன சொன்னா பாதுகாக்க தயாராக அதுக்கான ஏற்பாடு இந்த மத்திய அரசாங்கம் சொல்றதுக்கு உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல அரசாங்கம், சந்தோஷம், சொல்லட்டும், அதை பத்தி கவலையே இல்லை. நாம சொல்லுவோம் என்னன்னா, ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய எங்க நாட்டை சார்ந்த இந்துக்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, அவன் எந்த மொழியை பேசுறவனா இருந்தாலும் சரி, அவனை பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் அந்தந்த நாட்டுடைய குடிமக்கள். அந்த குடிமக்களுக்கு வந்து மதராதியா அவனுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. இந்த நாட்டை கூடிய எந்த மதத்தை சார்ந்தவங்க எப்படி பாதுகாக்கிறோமோ நாங்க அந்த பாதுகாப்பை அந்த நாட்டிற்கும் கொடுக்கணும். அதற்காக தான் இந்த போராட்டம். அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு டிசம்பர் பதினாறு நம்ம ராணுவம் பெற்ற மிகப்பெரிய நாள் வந்து அந்த விஜய் திவாஸ் இருக்கு. ஆனா இன்னைக்கு வங்காளம் என்ன நடக்குதுன்னு சொல்லிடுறேன் ஒரே விஷயம். எல்லா வீடுகளும் சூறையாடி இருக்கிறாங்க, பெண்களை மானபங்கப்படுத்திருக்கிறாங்க, பல பேரை படுகொலை பண்ணிருக்கிறாங்க, ஆடு மாடுகளை கடத்திருக்காங்க, மாடுகளை கொன்றிருக்காங்க. இவ்வளவு அட்டூழியம் நடந்துட்டு இருக்கு. இதை விட இன்னொரு அட்டூழியம், இதெல்லாம் செய்யலாமாப்பான்னு கேட்ட அந்த ஹிந்து மிஷன் கிருஷ்ணதாஸ் சாமியில கைது பண்ணி தேச விரோத குற்றம் சாட்டியிருக்காங்க. அந்த தேச விரோத குற்றத்துல அவருக்கு நீதிமன்றங்கள்ல ஜாமீன் கேட்க கூட ஆள் இல்லை. முடியும் முடியும் சார், முடிஞ்சது. இல்ல இல்ல. அந்த சாமிக்கு நீதிமன்றங்கள்ல எந்த வழக்கும் வாதாட கூட செல்ல. அப்ப தாலி கட்ட சாமிக்கு இப்படி ஒரு விஷயமா? அதனால கண்டிச்சுதான் இந்த ஆர்ப்பாட்டம். அதனால இங்க இருக்கிற மக்கள் தான் புரிஞ்சுக்கணும், அங்க இருக்கிற இந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். பாதுகாப்பு வழங்குவதற்கு பொறுப்பு இந்த மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கிறது, இந்த தமிழக அரசாங்கத்துக்கு இருக்கிறது என்பதை சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்த வந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நாம தொடர்ந்து போராடுவோம். இப்போ நாம ரெண்டு மூணு கோஷங்கள் இருக்கு, அதை போட்டு நாம.